அமைதியை கெடுப்பது என்பது அவர்களது திட்டம்.
என்ன சார், ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக மக்கள்கிட்ட போய் பேசினா அது வந்து சமூக அமைதியை கெடுக்கு.
இல்லை, இது ஸ்கீமே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், சர்ச்சையை கிளப்புவதும் சங்கடத்தை உருவாக்குவதும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதும் அவர்களது திட்டம். இல்லைன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை கூட்டி வைத்து எப்படி பேசலாம்? அந்த சமூக மக்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மரபார்ந்த பெருமைக்குரியவர்கள். சங்ககாலம் என்கிற தங்ககாலம், இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரத்தில் மிகுந்த செல்வாக்கோடு இருந்தவர்கள். பூம்புகாரில் அந்த பவளம் விற்கிறவர்கள், கல் பதிக்கிறவர்களுக்கு தனி வீதி. பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கள்வன் சொல்லி சிலப்பதிகாரத்தில் வருகிறது. கலைஞர் வந்து அதை பொற்கொல்லர் தான் சொல்லி அந்த சமூகத்தை அவர் சுட்டாமலே அந்த கதையை கொண்டு போவார். ஒரு சமூகத்தின் மீது எவ்வளவு அக்கறை இருந்திருந்தால் கலைஞர் இந்த பாணியை கைப்பற்றி இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த சமூகத்தை கூட்டி வைத்து கொண்டு ஒரு கொதிக்கிற மனநிலையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுகிறார் என்று சொன்னால் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கிறதா? இவர்கள் கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள். இந்தியாவை இன்றைக்கு பழைய கற்காலத்திற்கு கொண்டு போகிறார்கள். இதில் இந்த 18 வகைன்னு சொன்னால் இதில் எல்லாரும் வந்துடுறாங்களா? நான் தங்கியிருக்கிற விடுதிக்கு முன்னால 4 பெண்கள் காலையில இருந்து 6 மணி வரைக்கும் வெங்காயம் உரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த 18 பேர் பட்டியலில் அவங்க வர்றாங்களா? சாணை தீட்டுறான் பாருங்க. ஒரு வண்டியை கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி நின்று சாணை தீட்டுறமான்னு கேட்கிறானே, அவன் இந்த பட்டியலில் வர்றானா? நீ சாதிவாரி கணக்கெடுப்பை ஒத்துக்கொள்ளாத நீ, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்குகிற நீ ஏன் இப்படி ஓடி ஒளிகிறீர்கள்? இது என்ன நியாயம்? கையினால் என்று சொன்னால் இதில் எம்ப்ராய்டரி வருதா? இவங்க கடைசியில் கொண்டு போய் கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும்னு ஒரு தேவாரம் இருக்கு.
படகு செய்கிறவங்க, போட் மேக்கர், கார்பெண்டர், இது
ஒப்பனை கலைஞர்கள் வர்றாங்களா? எந்த திருமணமும் எந்த நிச்சயதார்த்தமும் ஒப்பனை செய்யக்கூடியவர்கள் இல்லாமல் இன்னைக்கு திருமணம் நடத்த முடியாது. அவங்க இந்த பட்டியலில் இருக்காங்களா? மெஷின் வச்சு துணி தைக்கிறாங்க, அவங்க இந்த பட்டியலில் இருக்காங்களா? அதனால இவங்க அந்த பட்டியலே தப்புங்க.
இல்லை தொடப்பம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, மேட்டு செய்கிறவங்க, தரை விரிப்புகள் அதை செய்கிறவங்க இருக்கிறாங்க.
தொன்னை செய்கிறவங்க இருக்காங்களா?
தொன்னைக்கு கலைஞர் வரியை ரத்து செய்தார் தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அதனால இந்த பட்டியலே முதல்ல தப்பு. அது இவர் நாகராஜ் இதுல வந்து தலையிடுறதுக்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இவங்க கண்காணிக்கலாம், மேற்பார்வையிடலாம். இந்த தரவு இவருக்கு எங்கிருந்து கிடைச்சு? இந்த படிவம் யார் கொடுத்தது? அதனால அமைதியை கெடுப்பது, ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் கேட்கிறேன், விஸ்வகர்மாக்கள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு ஆசாரின்னு பட்டம் உண்டு, தட்டார்னு சொல்லுவாங்க, ஆசாரின்னு பட்டம் உண்டுங்கிற மட்டும் இல்ல, பார்ப்பானை போல பூணூல் போடுகிற அதிகாரமும் அவங்களுக்கு உண்டு. அப்ப இவங்களுக்கு அவங்கள திட்டமிட்டு அவமதிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
உங்க பார்வையில் அவமதிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெரிய ஸ்கீமு சுதந்திர இந்தியாவில் 13,000 கோடியில்.
அப்ப நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எத்தனை பேர் இருக்கிறார்கள்னு பட்டியலிட்டு அவங்களுக்கு நீங்க உன் பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை போடுங்க.
சரி, திரு வாசுதேவனுடைய கோணத்தை கேட்கலாம். திரு வாசுதேவன், ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. குலத்தொழிலை ஊக்குவிச்சு ஒரு கற்காலத்துக்கு சமுதாயத்தை எடுத்துட்டு போற பிற்போக்கான திட்டம்னு nanjilsampth விமர்சிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். 30 நிமிஷமாக நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வன்னியரசு வழக்கம் போல ஒரு ஜாதி கட்சி நடத்துகிற வன்னியரசு, ஒரு சில குறிப்பிட்ட ஜாதியினருக்காக மட்டுமே வேலை செய்யும் வன்னியரசு வன்மத்தை உமிழ்ந்ததை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இளங்கோவன் சார் சொன்னதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது.
சார், வன்னியரசு கட்சியில 4 MP 4 MLA இருக்காங்க.
அவர் வந்து இன்னும் பல சமூகங்கள் கூடை
அதுல ஒருத்தர் முஸ்லீம், ஒருத்தர் வன்னியர். அது எப்படி ஜாதி கட்சின்னு சொல்லுவீங்க?
கூடை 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 முடையவர்கள் கூடை, ஆமாம்மா, அது அவங்க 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 கட்சியே ஒரு சில ஜாதிகளை சேர்த்து அவங்களுக்காக மட்டுமே வேலை செய்கிற கட்சி அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
சார், 4 MP 4 எம்எல்ஏல ஒரு எம்எல்ஏ முஸ்லீம், ஒரு எம்எல்ஏ பிறப்பால் வன்னியர்.
இது ஒரு விஷயம்.
அது எப்படி ஜாதி கட்சின்னு சொல்லுவீங்க?
ஆனால் அவங்களுடைய கொள்கை அது சார். நீங்கள் வந்து யார் வேணும், இப்போ நாளைக்கு நான் வந்து திருமாவளவன் கூட ஜாயின்
சாதி ஒழிப்புங்க
பாஜக முஸ்லிம் இல்லையா சார்?
பண்ணால் மாயாவதி
ஐயா, சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு
பாஜக முஸ்லிம் இல்லையா
மாதிரி அவரும்
தான் எங்களுடைய கொள்கை.
அவர்களே?
பிராமின் முஸ்லீம் பிராமின் முஸ்லீம் பிராமின் முஸ்லீம் தலித்துன்னு 3 கூட்டணி வச்சாருன்னா நானும் அதில் போய்ட்டு அப்ளை பண்ண முடியும் சார். நானும் இது வந்துட முடியும். அதுவே that is a different point. Elangovan ஒரு நல்ல விஷயம் சொன்னார். இந்த மாதிரி கூடை முடைபவர்கள், பாய் நெய்பவர்கள், விளக்குமாறு பின்னுபவர்கள் இவர்கள் எல்லாம் கூட சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார். அது ஒரு நல்ல உருப்படியான சஜஷன். ஆனால் எனக்கு என்ன தோன்றது, இப்போதைக்கு 18 பேரை வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இதை வந்து நான் உங்கள் குரல் கேட்கல.
கேட்குது சார், சொல்லுங்க, தொடர்ந்து பேசுங்க சார், தொடர்ந்து பேசுங்க.
ரைட், ஓகே.
கேட்குது
அதான் ரைட் ரைட். நான் வந்து இதை அந்த மாதிரி ஒரு ஜாதிய இதுவாகவோ ஒரு குலத்தொழிலாகவோ நான் பார்க்கவே இல்லை. நாம் வந்து திறமையை தான் பார்க்குறோம். எல்லாத்துலேயுமே ஒரு திறமை இருக்குது, எல்லார்கிட்டையுமே ஒரு திறமை இருக்குது. உங்கள்கிட்ட திறமையே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜென்ரலாக ஏதாவது வேலைக்கு போகலாம், ஆஃபீஸில் ஒரு கிளர்க் மாதிரி போகலாம், அங்கே போயிட்டு கூட நீங்கள் வேலையை கற்றுக்கலாம், that is okay. ஆனால் எங்கே திறமை இருக்கிறதோ அந்த திறமையை நாம் அடையாளம் கண்டுகொண்டு அந்த திறமையை வளர்க்க நம்ம முன்னேற்பாடுகள் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம்.
சார்.
அதாவது எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, நிறைய பேருக்கு திறமை அடிப்படையில் தான் வேலை கிடைக்கும்.
ஒரு ஒரு குறுக்கீடு. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி இருக்கிறாரு, முடிதிருத்தும் தொழிலாளி இருக்கிறாரு, ஒரு துணி வெளுக்கும் தொழிலாளி இந்த ஸ்கீம்ல இருக்கிறாரு.
என்னங்க?
டிரைவர் இருக்காரா?
இல்ல, டிரைவர் இல்ல,
டிரைவர்ல இங்க முதல்ல வைக்கணும்.
இருக்கட்டும்,
டிரைவர் வந்து குலத்தொழில்
டிரைவர்
டிரைவர் இல்லை, டிரைவர் இல்லை,
இல்லை சார்.
முதல்ல வைக்கணும் சார்.
அதுவும் கலை தான்.
டிரைவிங் யாருனாலும் கத்து யாருனாலும் செய்வாங்க.
அதுதான் சார் குணசேகரன்.
இது வந்து குரு சிஷ்யா பரம்பரை ஸ்கீம்.
எஸ் எஸ்
ஒரு குருட்டிருந்து தொழில்.